அனைவருக்கும் வணக்கம். சாகித்ய அகாதெமி விருது பெற்ற தமிழ் படைப்புகள் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இப்போ மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற படைப்புகளை பார்க்க போகிறோம். அதாவது தமிழிலிருந்து பிற மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட படைப்புகள் பெற்ற சாகித்ய அகாடமி விருது, அதே மாதிரி தமிழுக்கு பெயர்க்கப்பட்ட பிற மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட படைப்புகள் பெற்ற சாகித்ய அகாடமி, இரண்டுமே பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்திய மொழிகள் வேறு மொழிகளில் உருவாக்கப்பட்ட படைப்புகள் தமிழுக்கு மொழிபெயர்க்க பெற்று அவை பெற்ற சாகித்ய அகாடமி விருதுகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல 1990ஆம் ஆண்டு தெலுங்கு மொழியில் ஆமுக்த மால்யதா அப்படின்ற படைப்பு கிருஷ்ணதேவராயரால் உருவாக்கப்பட்டது. அது ஜெகநாத ராஜாவால் குடிகெடுத்தவள் என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. இதை வந்து சிலர் குடிகெடுத்தவள் அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. சில இலக்கிய வரலாற்று ஆசிரியர்கள் வந்து ஆமுக்த மால்யதாவை அந்த பெயர்லேயே மொழிபெயர்க்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. இந்த படைப்பு 1990ஆம் ஆண்டு மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளது. தெலுங்கு மொழியில் ஆமுக்த மால்யதா கிருஷ்ணதேவராயரால் உருவாக்கப்பட்டது. அந்த படைப்பு மு. கு. ஜெகநாதராஜாவால் குடி கெடுத்தவள் என்ற தலைப்பில் மொழிபெயர்க்கப்பட்டது. அந்த படைப்பு 1990ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அடுத்து கன்னட மொழியில் கே. சிவராம கரந்த் அவர் வந்து மரளி மன்னிகே அப்படின்ற ஒரு படைப்பை உருவாக்குகிறார். அந்த படைப்பானது டி.பி. சித்தலிங்கையாவால் மண்ணும் மனிதரும் என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்படுகிறது. இதுவும் 1990ஆம் ஆண்டு மொழிபெயர்க்கப்பட்ட படைப்புக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அதற்கடுத்து மராத்தி மொழியில் யயாதி என்ற ஒரு படைப்பு விசா கந்தேகரால் உருவாக்கப்படுகிறது. அந்த படைப்பானது கா. ஸ்ரீஸ்ரீ அவர்களால் யயாதி என்ற பெயரிலேயே மொழிபெயர்க்கப்படுகிறது. இது 1991ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. இந்த கா. ஸ்ரீ ஸ்ரீ இவரை வந்து KS Srinivachariar அப்படின்னு சொல்றாங்க, கா. ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்றாங்க. இது வந்து அவருடைய இயற்பெயர் KS Srinivacharya. அவர் வந்து கா. ஸ்ரீ ஸ்ரீ அப்படின்னு சொல்லியும் அது வந்து அவருடைய சிறப்பு பெயர் அல்ல புனை பெயராக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து யயாதின்ற பெயர்லயே மொழிபெயர்க்கிறாரு. அது 1991ஆம் ஆண்டு மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அதற்கடுத்து கன்னட மொழியில் சதுரங்க என்பவர் வைசாகா அப்படின்ற ஒரு படைப்பை உருவாக்குகிறார். கன்னட மொழியில் வைசாகா என்ற படைப்பை சதுரங்க என்பவர் உருவாக்குகிறார். சதுரங்க அல்லது சதுரங்கா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. அந்த படைப்பானது கே. வெங்கடாச்சலம் அவர்களால் மௌன மூலம் என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 1992ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அதற்கடுத்து பல மொழிகளில் உருவாக்கப்பட்ட பல மொழி நாடகங்கள், அதை வந்து பல ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்ட அது ஒரு தொகுப்பு, வேறு வேறு மொழி, இப்போ இந்திய நாடகங்கள், கன்னட சிறுகதைகள், இப்படிலாம் மொழிபெயர்க்க இப்படியெல்லாம் வந்து படைப்புகள், தொகுப்பு படைப்புகள் இருக்குல்ல, அந்த மாதிரியான பல மொழிகளில் பலரால் இயற்றப்பட்ட நாடக தொகுப்பு. அந்த நாடக தொகுப்பை சரஸ்வதி ராம்நாத் இந்திய மொழி நாடகங்கள் என்ற பெயரில் மொழிபெயர்க்கிறார். இது 1993ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது வெல்கிறது. பல மொழிகளில் பலரால் இயற்றப்பட்ட நாடகங்கள் சரஸ்வதி ராம்நாத் அவர்களால் இந்திய மொழி நாடகங்கள் எனும் பெயரில் மொழிபெயர்க்கப்படுகிறது. இது 1993ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அதற்கப்புறம் மலையாளத்தில் SK பொச்சேஹட் அவர் வந்து விஷகன்யகா அப்படின்ற ஒரு படைப்பை உருவாக்குகிறார். அந்த படைப்பு விஷக்கண்ணி எனும் பெயரில் குறிஞ்சிவேலன் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு 1994ஆம் ஆண்டிற்கான மொழிபெயர்ப்பிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. மலையாளத்தில் SK பொற்றேகாட் அவர்கள் வந்து விஷகன்யகா அப்படின்ற படைப்பை உருவாக்குகிறார். அது குறிஞ்சிவேலனால் விஷக்கண்ணி என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 1994ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அடுத்து வங்காள மொழியில் பாக்கி இதிகாஸ் என்ற ஒரு படைப்பு பாதல் சர்க்கார் அவரால், பாதல் சர்க்கார் இருக்கார் அவரால் படைக்கப்படுகிறது. அது பெ. பானுமதி அவர்களால் மீதி சரித்திரம் என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 1995ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. வங்காளத்தில் பாக்கி இதிகாஸ் என்ற பெயரில் பாதல் சர்க்காரால் உருவாக்கப்பட்ட படைப்பு பெ. பானுமதி அவர்களால் மீதி சரித்திரம் எனும் பெயரில் மொழிபெயர்க்கப்படுகிறது. அது 1995ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அடுத்து 1996ஆம் ஆண்டு விருது பெற்ற படைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாபி மொழியில் குருதயால் சிங் ஆச்சன்னா நிராத் அப்படின்ற ஒரு படைப்பை உருவாக்குகிறார். ஆச்சன்னா நிராத் என்ற படைப்பை உருவாக்குகிறார். அது தி.ச. ராஜு அவர்களால் மயங்கியதோர் நிலவினிலே அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்டு 1996ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது மொழிபெயர்க்கப்பட்ட படைப்புக்காக. அடுத்து 1997ஆம் ஆண்டு கன்னட மொழியில் சந்திரகிரிய தீர்த்ததல்லி அப்படின்ற பெயர்ல சாரா அபுபக்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட படைப்பு திசு சதாசிவம் அவர்களால் சந்திரகிரி ஆற்றங்கரையிலே என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு மொழிபெயர்ப்பிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. எந்த ஆண்டு? 1997ஆம் ஆண்டு. கன்னட மொழியில் சந்திரகிரிய தீர்த்ததல்லி அப்படின்ற பெயரில் சாரா அபுபக்கரால் உருவாக்கப்பட்ட படைப்பு திசு சதாசிவத்தால் சந்திரகிரி ஆற்றங்கரையிலே என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 1997இல் சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அதற்கப்புறம் மலையாள மொழியில் மையதி புழையூடை தீரங்களில் அப்படின்ற பெயரில் எம் முகந்தன் அவர்கள் உருவாக்கிய படைப்பு, எம் முகந்தனுடைய படைப்பு அது ருத்ர துளசிதாஸ் இளம்பருதி அவர்களால் மையழி கரையோரம் என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்படுகிறது. அது 1998ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. மலையாளத்தில் மையதி புழையூடே தீரங்களில் அப்படின்ற பெயரில் எம் முகுந்தன் அவர்களால் உருவாக்கப்பட்ட படைப்பு மையழி கரையோரம் எனும் பெயரில் ருத்ர துளசிதாஸ் இளம்பருதியால் மொழிபெயர்க்கப்பட்டு 1998ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அடுத்து ஒரிய மொழியில் ஒரிய சிறுகதைகள் என்ற அந்த சிறுகதை தொகுப்பு அது வந்து ரிஷிகேட் பண்டா அவர்களால் இயற்றப்பட்ட சிறுகதை தொகுப்பு. அது எனக்கு வந்து சரியா அது அவரால் இயற்றப்பட்டதா அல்லது அவரால் தொகுக்கப்பட்டதான்றதுக்கான சரியான இது கிடைக்கல. அதை வந்து தமிழ்நாடன் அவர்கள் 7 கார்ட்டூன்களும் ஒரு வண்ண ஓவியமும் என்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்கிறார். ஒரிய மொழி சிறுகதைகளை ரிஷிகேட் பண்டா அவர்களால் உருவாக்கப்பட்ட நூல் அது இயற்றப்பட்டதா தொகுக்கப்பட்டதா அப்படின்றதுக்கான சரியான தரவு கிடைக்கல. தமிழ்நாடன் அவர்கள் 7 கார்ட்டூன்களும் ஒரு வண்ண ஓவியமும் எனும் பெயரில் மொழிபெயர்த்திருக்கிறார். அது 1999ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அடுத்து மலையாளத்தில் அக்னிசாட்சி அப்படின்ற பெயரில் லலிதாம்பிகா அவர்கள் உருவாக்கிய படைப்பு பாலசுப்ரமணியம் அவர்களால் அக்னிசாட்சி என்ற பெயர்லேயே மொழிபெயர்க்கப்பட்டு 2000ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. இந்த பாலசுப்ரமணியம் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தானே உருவாக்கிய படைப்பிற்காகவும் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். அதே மாதிரி மொழிபெயர்ப்பு படைப்பிற்காகவும் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார். இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழர் இவர். அக்னிசாட்சின்ற பெயர்லேயே அவர் வந்து மலையாள அக்னிசாட்சி, லலிதாம்பிகாவுடைய அக்னிசாட்சியை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். அது 2000ஆம் ஆண்டிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அதற்கடுத்து சிந்தி மொழியில் ஏ ஜா சோனா ரோபாவார்க் என்ற பெயரில் ஆர் ஃபூரா நந்தினி அவர் இயற்றிய ஒரு படைப்பானது லக்ஷ்மி நாராயணன் அவர்களால் எனது நினைவலைகள் எனும் பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு, லக்ஷ்மி நாராயணனால் எனது நினைவலைகள் எனும் பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 2001ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. இந்தி மொழியில் பனீஸ்வர் நாத்ரேனு கிஷேரஸ் த கஹாலியான் என்ற பெயரில் பனீஸ்வர்நாத் ரேணு அவர்கள் உருவாக்கிய அவருடைய கதைகள், அது ஒரு கதை தொகுப்பு தான். அந்த கதைகள் எச் பாலசுப்ரமணியம் அவர்களால் பனீஸ்வர்நாத் ரேணு கதைகள் எனும் பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 2002ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. மலையாள மொழியில் ஐயப்ப பணிக்கருடைய கவிதைகள், ஐயப்ப பணிக்கரால் இயற்றப்பட்ட ஐயப்ப பணிக்கர் கவிதைகள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய தொகுப்பு நூல், அது நீலபத்மநாபனால் ஐயப்ப பணிக்கரின் கவிதைகள் என்ற பெயரிலே மொழிபெயர்க்கப்பட்டு 2003ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. ஐயப்ப பணிக்கரின் கவிதைகள் நீலபத்மநாபதால் மொழிபெயர்க்கப்பட்டு 2003ஆம் ஆண்டு மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. கன்னட மொழியில் பருவம் பைரப்பா என்பவரால் பருவம் என்ற ஒரு படைப்பு உருவாக்கப்படுகிறது. அது பாவண்ணனால் பருவம் என்ற பெயரிலேயே மொழிபெயர்க்கப்படுகிறது. இப்போ கன்னடம், மலையாளம்லாம் சில படைப்புகள் அதே பெயரில் வரும். ஏன்னா அது அந்த வார்த்தைகள் இரு மொழிக்கும் பொதுவானதாக இருக்கிறதுனால பருவம்ன்ற பெயர்லேயே மொழிபெயர்க்கப்பட்டு 2004ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. இது வந்து சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூல மொழியில் அந்த மூல நூலின் பெயர் பர்வா அப்படின்னு சொல்றாங்க. பருவம்ன்ற பொருள் பெறக்கூடியது தான் பர்வா அப்படின்ற பெயர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பருவம்னு சொல்லப்படுது. பர்வா அல்லது பருவம், அதை மனதில் வச்சுக்கோங்க. 2004ஆம் ஆண்டிற்காக பாவணன் அவர்கள் இந்த மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருது பெறுகிறார். அடுத்து கன்னட மொழியில் சிதம்பர ரகஸ்யா என்ற பெயரில் KP Poornachandra Tejaswi இயற்றிய KP Poornachandra Tejaswi இயற்றிய சிதம்பர ரகஸ்யா கன்னட மொழியில் இயற்றப்பட்டது. அதை வந்து ப. கிருஷ்ணசாமி சிதம்பர ரகசியம் எனும் பெயரில் மொழிபெயர்த்து 2005ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அடுத்து 2006ஆம் ஆண்டு இங்க 2006ஆம் ஆண்டு இங்க விடுபடுது, மன்னிக்கணும், அதை நான் வந்து உங்களுக்கு குறிப்பிட்டுடுறேன். 2006ஆம் ஆண்டு மன்னிக்கணும், காஜி நஸ்ருல் இஸ்லாம் அவருடைய வங்காள மொழியில் தேர்வு செய்யப்பட்ட படைப்புகளை தொகுத்து, அது ஒரு தொகுப்பு நூல் வங்காள மொழியில், அதை வந்து புரட்சிக்காரன் எனும் பெயரில் புவியரசு மொழிபெயர்க்கிறார். அடுத்து 2007ஆம் ஆண்டு புவியரசால் மொழிபெயர்க்கப்பட்ட புரட்சிக்காரன் தான் 2006ஆம் ஆண்டிற்காக விருது பெற்றது. அது மூலமொழி வங்காளம். 2007ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் சாவித்ரி என்ற நூல் வந்து ஸ்ரீ அரபிந்தோ அவர்களால் உருவாக்கப்படுகிறது ஆங்கிலத்தில். அது AI Ravi Arumugam என்பவரால் சாவித்ரி இதயத்தை அள்ளும் இரவா காவியம் எனும் பெயரில் 2007ஆம் ஆண்டு மொழிபெயர்க்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் சாவித்ரி என்ற பெயரில் ஸ்ரீ அரபிந்தோ அவர்கள் இயற்றிய படைப்பானது AI Ravi Arumugam என்பவரால் இதயத்தை அள்ளும் இரவா காவியம், சாவித்ரி இதயத்தை அள்ளும் இரவா காவியம் எனும் பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 2007ஆம் ஆண்டிற்கான விருது பெறுகிறது. அடுத்து மலையாளத்தில் யந்திரம் என்ற பெயரில், யந்திரம் யந்திரா அப்படின்னு சொல்லுவோம்ல, இயந்திரம் தான், யந்திரம் என்ற பெயரில் மலையாத்தூர் ராமகிருஷ்ணன் உருவாக்கிய படைப்பானது ப. ஆனந்தகுமார் அவர்களால் இயந்திரம் என்ற பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 2008ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அடுத்து வங்காளத்தில் பிரதம் பிரதிஸ்ருதி என்ற பெயரில் ஆயிஷா பூர்ணதேவி உருவாக்கிய படைப்பானது புவனா நடராஜனால் முதல் சபதம் எனும் பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 2009ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. வங்காளத்தில் ஆஷா பூர்ணதேவி இயற்றிய பிரதம் பிரதிஸ்ருதி என்ற படைப்பானது புவனா நடராஜனால் முதல் சபதம் எனும் பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டு 2009ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அடுத்து 2010ஆம் ஆண்டு மலையாளத்தில் செங்கோல் இல்லாத்தே கிரீடம் இல்லாத்தே என்ற பெயரில், செங்கோல் இல்லாத்தே கிரீடம் இல்லாத்தே என்ற பெயரில் நூறநாடு ஹனீப் அவர்கள் உருவாக்கிய படைப்பானது நிர்மலயா என்பவரால் உமர் செங்கோல் இல்லாமல் கிரீடம் இல்லாமல் என்று மொழிபெயர்க்கப்பட்டு, உமர் செங்கோல் இல்லாமல் கிரீடம் இல்லாமல் என்று மொழிபெயர்க்கப்பட்டு 2010ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அடுத்து ஒடிய மொழியில் தாரேகாலி தாஹி தேலா, தாரேகாலி தாஹி தேலா என்ற படைப்பு மனோரமா விஸ்வால் மகாபத்ரே அவர்களால் இயற்றப்பட்டது. அந்த படைப்பை இந்திரன் அவர்கள் பறவைகள் ஒருவேளை தூங்கி போயிருக்கலாம் எனும் பெயரில் மொழிபெயர்த்து 2011ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அடுத்து கன்னடத்தில் அக்கா என்ற பெயரில் கன்னட பெண் எழுத்தாளர்கள் இயற்றிய படைப்புகளோட தொகுப்பு அது தமிழிலும் அக்கா என்ற பெயரில் ஜி நஞ்சுண்டன் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு 2012ஆம் ஆண்டிற்காக சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. அடுத்து கன்னடத்தில் அவதேஸ்வரி அவர்களுடைய படைப்பு தமிழில் இறையடியானால் மொழிபெயர்க்கப்பட்டு அது வந்து 2013ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெறுகிறது. 2014ஆம் ஆண்டு அதிலிருந்து அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.